Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கம்மியாக சாப்பிட்றவங்க கூட நிறைய சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளிக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே இந்த சைஸில் இஞ்சி எடுத்திருக்கேன், 6 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ கண்ணாடி பதம் நல்லா வந்தோடனே இப்போ அது கூடவே அந்த இஞ்சி பூண்டி நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இதை நல்லா வணக்கிட்டு நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ அது கூடவே தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கணுன்னா தக்காளி சீக்கிரம் நல்லா வணங்கி வரும். இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஆற வச்சுக்கோங்க. இன்றைக்கி அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. 4 பத்து தேங்காவை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ப்ளஸ் ஷேப்பில் நல்லா 4 பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம பாருங்கள், அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை அந்த கத்திரிக்காய் கூட உள்ளே வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கத்திரிக்காயில் நல்லா மசாலா இறங்கி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், அதே மாதிரி எல்லா கத்திரிக்காவிலையும் நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா வணக்கிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்க நான் கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ வணக்கிறதுலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வணக்கும்போது உள்ளே நல்லா மசாலாலாம் நல்லா இறங்கி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறினோடனே எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அந்த மீதி இருக்க அந்த மசாலாவை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வணக்கும் போதே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். புளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சை பழவு செலவு சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வணக்கி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த கத்திரிக்காவை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகாடி சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.